அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 19ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, மதுரமான மருந்து வேத வசனமே. ஆம் பிரியமானவர்களே, இந்த வேத வசனம் தெளித்தேனிலும் மதுரமானது, பொன்னிலும் பசும் பொன்னிலும் மிகவும் விரும்பப்படத்தக்கது. ஆண்டவருடைய வார்த்தைகள், அவருடைய கற்பனைகள் நம்முடைய கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. அது விசேஷமானது. இப்படியெல்லாம் வேத வசனத்தை குறித்து நாம் அறிந்திருந்தாலும் அவைகளிலும் மேற்படியான ஒன்று உண்டு. அது நம்மை எச்சரிக்கிற ஒரு காரியம். அதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். வேத வசனம் மதுரமான மருந்து. மருந்து நம்முடைய உபாதைகளை, வியாதியை நீக்கக்கூடியதாக இருக்கிறது. உலக பிரகாரமான மருந்துகள் எப்படி நம்முடைய சரீர பலவீனங்களை மாற்றுகிறதோ, வேத வசனம் கூட ஒரு மருந்தை போல நம்முடைய தவறான பாதைகளை விட்டு நம்மை விலக்குகிறது. எப்படி நல்ல பாதைகளை வேதம் நமக்கு போதிக்கிறதோ, அதே வேளையிலே தவறான பாதையிலே செல்லக்கூடாது என்பதையும் வேத வசனம் நம்மை எச்சரித்து நம்மை திசை திருப்புகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மதுரமான மருந்தை நித்தமும் உட்கொள்ளுங்கள். நாம் சாலைகளிலே கடந்து செல்லும் பொழுது ஆங்காங்கே சில போர்டுகளை வைத்திருப்பார்கள். அபாயம், சில எலக்ட்ரிசிட்டி பாக்ஸில் நீங்கள் பார்க்க முடியும், தொடாதே என்று போட்டிருப்பார்கள். சில குழி தோண்டப்பட்ட இடத்துல அபாயம், உங்கள் வழிகளை மாற்றிக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் எச்சரிப்பு பலகைகளை வைத்திருக்கிறதை நாம் பார்த்திருக்க முடியும். இவைகள் யாவுமே நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக நாம் தவறி போய்விடக்கூடாது, வேதனையை அனுபவித்து விடக்கூடாது, தீங்கு நமக்கு நேரிடக்கூடாது என்கிற எச்சரிப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதை போலத்தான் வேத வசனம் கூட நம்மை பல நேரங்களில் நம்மை சீர்படுத்துவதற்கு, நம்மை சரியான பாதையிலே நாம் நடந்து செல்லுவதற்கு ஆண்டவராலே பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை எச்சரித்து வழி நடத்துகிறது என்பதை நாம் அறிந்திருப்போமானால் கட்டாயம் சொல்லுகிறேன், நாம் சரியாய் நடப்போம்.
ஆண்டவர் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னால் அது சந்தோஷமான காரியம் மாத்திரமல்ல, அது மிகுந்த எச்சரிப்பான ஒரு காரியம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்றால் நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான் உனக்கு முன்னே செல்லுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுவாரானால் நமக்கு மிகுந்த ஒரு எச்சரிப்பு அதன் மூலமாய் விடுக்கப்படுகிறது. அவருக்கு பின்னே நாம் செல்ல வேண்டும் என்பது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துமானால் கர்த்தருக்கு பயப்படாதவனுடைய நிலைமை சரியாய் இருக்காது என்பதையும் வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது என்பதை ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். ஆகையினால் தான் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தினாலே நான் எச்சரிக்கப்படுகிறேன் என்று தாவீது இங்கே எழுதி வைக்கிறார். அது மாத்திரமல்ல, அவைகளை கை கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு என்று சொல்லுகிறார். நீங்கள் எப்படி தினந்தோறும் வேத வசனத்தை வாசிக்கிறீர்களா? இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் புறப்பட்டு வருகிற சத்தியத்தை கேட்டு அதன்படி நடக்கிறீர்களா? நிச்சயம் இந்த வேத வசனம் உங்களை நித்திய பாதையிலே நடத்தும். அது ஒரு நாளும் நீங்கள் தவறி போவதற்கு உங்களை விடாது, நேர்வழியாய் நடத்தி கொண்டு செல்லும். அதனால் தான் ஆண்டவர் வேத வசனத்தின் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறார். எனக்கு அன்பானவர்களே, வேத வசனம் மதுரமான மருந்து என்பதை அறிந்து நித்தமும் உட்கொள்ளுங்கள். அது காட்டுகிற பாதையிலே கடந்து செல்லுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, மிகுந்த எச்சரிப்பை கொடுக்கிற, மிகுந்த பலனாயிருக்கிற, மதுரமான மருந்தாயிருக்கிற உம்முடைய வார்த்தையை நாங்கள் நித்தமும் உட்கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். கேட்ட சத்தியத்திற்கு ஒவ்வொருவரும் செவி சாய்க்கும்படி தேவன் அவர்களை வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வசனத்தின்படி வாழுங்கள். ஆமேன்.